அவர்கள் நம்முடைய கல்வியாளர் கோவிந்தராஜ் ஐயா அவர்களை பொன்னாடை செய்து சிறப்பிக்கிறார்.
அன்பார்ந்த தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஐயா ஆனைவாரி ஆனந்தன் அவர்கள் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று டெல்லி தமிழ்ச்சங்கத்திலே, புதுடில்லி தமிழ்ச்சங்கத்திலே ஒரு மாபெரும் கவியரங்கம் போன்ற நிகழ்ச்சிகளாக நடத்தி அங்கு ஆங்கிலம் தமிழில் எழுதப்பட்ட கவிதைகளை, நூற்றுக்கும் மேற்பட்ட கவிதைகளை ஆங்கிலம் இந்தியை மொழிபெயர்த்து மும்மொழி கவிதை தொகுப்பாக வெளியிட்டார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் கொள்கின்றேன். அந்த மும்மொழி கவிதை தொகுப்பு நூலை மாண் மாண்புமிகு அதாவது நீதியரசர் கற்பக விநாயகம் அவர்கள் வெளியிட்டார் என்ற செய்தியையும் தெரிவித்துக் கொண்டு, அப்படிப்பட்டவர் நம்ம சேலம் மாநகரிலே தலைவர் கோவிந்தராஜ் சொன்னதைப் போல ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று சேலத்தில் இருமொழி கவிதை தொகுப்பை வெளியிட்டவர். அப்படிப்பட்ட ஆளுமை மிக்க தமிழ் நெஞ்சத்திற்கு சேலம் கவிச்சிங்கம் அர்த்தநாரீஸ்வரமா கலை இலக்கிய பேரவையின் சார்பில் இந்த பயனாடையை அணிவிக்க அணிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.
பாமா ஆறுமுகம் ஐயா அவர்களுடைய திருக்கரங்களால் நம்முடைய ஆணை வாரியார் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சார் அடுத்து அடுத்து.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கே மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கும் பெருந்தமிழர்கள் யார்? சரி, இப்போ காணோம், இந்த பேரை காணலாம். ஹலோ, அவங்க பேரில் எங்கே இருக்கு? இருக்கிறவங்க பேர்லாம்.